Hello friends, welcome to Spicy Masala Taste. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இன்ஸ்டன்ட் halwa recipe தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப் கடலை மாவு இருந்தால் போதுங்க, சூப்பரான அல்வா செஞ்சிடலாம். வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் கூட ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாங்க. குழந்தைங்க ஸ்வீட் கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. அப்படி இல்லை வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் கூட ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். இந்த அல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுப்பை வச்சுட்டு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இந்த கப்பில் தான் நம்ம எல்லாமே மெஷர் பண்ண போகிறோம். இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க, கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இங்கே பாருங்க, சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ அதே அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேங்க. கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அல்வாவுக்கு வந்து நெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வந்து சூடாகி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம சர்க்கரை எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து இதே மாதிரி நெய்யில் வந்து நம்ம மாவு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சுங்க, சூப்பராக வறுபட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் வருது இல்லைங்களா, இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். நம்ம ஆல்ரெடி வந்து சர்க்கரை கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் மீதி இருக்கிற சர்க்கரை தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கட்டி இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம வந்து கலந்து விட்டோம்னா கரெக்டான பதத்துக்கு வந்துருங்க. இங்கே பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, இப்போ ஒரு அல்வா பதத்துக்கு இருக்குதுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு. நம்ம நெய் சேர்த்தணுங்களா, அதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் கொஞ்சமாக கேசரி பவுடர் தாங்க தண்ணியில் கலக்கி எடுத்திருக்கேன். நான் ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க, நான் வீடியோக்காக மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. நல்லா நெய் வந்து பிரிஞ்சு வரணும், அதுதான் வந்து கரெக்டான பதங்க. பாருங்க, லைட்டாக இப்போ தான் நெய் பிரிய ஆரம்பிச்சிருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. நம்ம வந்து இப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வறுத்துட்டும் சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரட்டுங்க, அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம சேர்த்துன நெய்லாம் வந்து சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்குதுங்க. இது வந்து கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இன்ஸ்டன்ட் அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.